So hi guys, welcome to our channel MAN vs PETS. So இன்றைக்கி வந்து நிறைய பேருக்கு இந்த டவுட்ஸ் இருக்கும், எப்படி வந்து கவர்மெண்ட்டில் வந்து நம்ம வந்து ஃபிஷ்ஷஸ் வாங்குறது வளர்க்குறது அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலான ஒரு வீடியோ தான் போடலாம் அப்படின்னு முடிவு பண்ணேன். ஸோ நான் வந்து என்னோடய கசின்காக நாங்கள் போயிருந்தோம். நாங்கள் போன இடம் எங்கே அப்படின்னா பேச்சிப்பாறை டேமில் இருக்க ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட் வந்து அவங்க கிட்ட தான் போயிருந்தோம் ஃபிஷ்ஷஸ் வாங்குறதுக்கு. ஸோ பேச்சிப்பாறையில் எங்கே இருக்குன்னா, பேச்சிப்பாறை டேம்லேருந்து கொஞ்சம் கீழே வரும்போது லெஃப்ட் சைடில் அந்த டேனிங்கில் இருக்கும் ஃபிஷரி டிபார்ட்மெண்ட். ஸோ இங்கே வந்து நிறைய டேங்க்ஸில் வந்து கட்லா, ரோகு, மிருகல், ஸோ இந்த மாதிரி விட்டால் நிறைய ஃபிஷ்ஷஸ் வந்து வளர்த்திட்ருக்காங்க. இங்கே வந்து பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, வரும்போதே உங்களுக்கு என்கொயரி பண்ணாலே தெரியும் என்னெல்லாம் ஃபிஷ்ஷஸ் அவைலபிளாக இருக்குது, அதை எப்படி அப்ளை பண்ணணும்னு. ஸோ அவங்கள்ட்ட வந்து டேங்கு கெப்பாசிட்டி படி நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஆயிரம் மீன் வளர்க்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். ஸோ அதுக்காக ஒரு ஐ அஞ்சூறு கட்லா, அஞ்சூறு ரோகு அந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து ஃபிஷ்ஷஸ் வந்து கேட்டிருந்தோம். ஸோ இங்கே வந்து நம்ம அப்ளை பண்ணதுக்கப்புறம் வந்து நம்ம சொந்த ஊருக்கு நம்ம எந்த இடத்துல டேங்க் வைக்க போகிறோம்னு வந்து பார்த்து இவங்களே வந்து மானியம் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே இவங்க சொல்லுவாங்க. ஸோ அவங்க வந்து பிளேஸ் வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு ஓகே, அந்த பிளேஸுக்கு வந்து எவ்வளோ குஞ்சு விடலாம், எந்த மாதிரி மெயின்டெனன்ஸ் பண்ணணும், எப்படி ஃபில்ட்ரேஷன் செட்டப் பண்ணணும் அப்படிங்கிற கவர்மெண்ட்டோட எல்லா கைடன்ஸுமே நம்மள்ட்ட கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்மளுமே வந்து எல்லாத்தையும் வந்து கிட்டத்தட்ட தெரிஞ்சிருந்தோம். ஆக்சுவலி நான் வந்து இந்த இந்த இடம் தான் வந்து தெரிஞ்சு இது dam actually Pechiparai dam. So டேமோட ஆப்போசிட்டில் அந்த இதில் தான் இது லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ நம்ம கேட்டது மாதிரி ஃபஸ்ட்டு வந்து மிருகு மிருகால் ஃபிஷ் வந்து ஒரு அஞ்சூறு நம்ம வாங்கியிருந்தோம். அப்புறம் வந்து கட்லா ஃபிஷ் வந்து ஒரு அஞ்சூறு வாங்கியிருந்தோம். ஸோ இதோட ஃபுல் வீடியோ வந்து நான் அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன், ஃபிஷ்ஷோட க்ரோத் அண்ட் எல்லாமே வந்து. ஸோ இப்போதைக்கு வந்து நம்ம ஃபிஷ் சீடிங் அந்த சீட்ஸை வந்து நம்ம வந்து சே இது பண்ணுறது தான், கேர் பண்ணுறது, எப்படி செட்டப் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதை வந்து நாங்கள் வந்து ரெண்டு கவர்லேயுமே ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ஒரு ரேஷியோவில் வந்து எங்களுக்கு போட்டு கொடுத்தாங்க. ஸோ நாங்களுமே வந்து அதை வாங்கிட்டோம். ஆக்சுவலி இது வந்து ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே கவர்மெண்ட்டோட ஃபார்மிங் அப்படிங்கிறதுனால ஸோ இது வந்து கிட்டத்தட்ட நாங்கள் வாங்கின சைஸ் எல்லாமே வந்து ஒரு one to one point five inch, maximum two inch சைஸ்லேயுமே வந்து இருந்துச்சு. ஸோ இந்த சீட்ஸ் எல்லாமே வந்து எங்களுக்கு வந்து ஒரு ரூபாய்க்கு கொடுத்தாங்க. ஸோ ஒரு ஆயிரம் குஞ்சு வாங்கினதுக்கு அப்புறம்தான் சரி ஓகே நமக்கும் கொஞ்சம் ஐடியா வந்துச்சு, ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு, நம்ம வீட்லேயும் வளர்க்கலாம் அப்படின்ட்டு. ஸோ எங்கள் வீட்லேயுமே வந்து கொஞ்சம் டேங்க் செட்டப் வந்து சின்னது இருந்துச்சு. ஸோ அதனால நானுமே வந்து ஒரு நூறு குஞ்சு எடுத்துட்டேன். ஸோ எஸ், இந்த மீன் விதை பண்ணைகள் இங்கேருந்து தான் நம்ம வாங்கணும். ஸோ இங்கே எல்லாமே எல்லா டீட்டெயிலுமே சொல்லிடுவாங்க. அப்புறம் வந்து இங்கே வந்து அவங்க நீட்டாகவே பேக்கிங்கெல்லாம் வந்து பக்காவாக பண்ணி கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து ஏரேஷன்ஸ் எல்லாம் பண்ணி இவங்க வந்து கவர்மெண்ட் ரெக்ரூட்மெண்ட் இதனால ஸோ எல்லாமே வந்து டீட்டெயிலாக வந்து ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு நமக்கு வந்து எல்லாத்தையுமே செட் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ எல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து பேக்கிங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். கிளம்புறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு நூறு ஃபிஷ் வாங்குறது மாதிரி பிளான் பண்ணியிருந்தேன்னு சொன்னேன், அதை மறந்துட்டேன். ஸோ ரெண்டாவது அவங்கள மறுபடியும் கூட்டிகிட்டு வந்தேன். மீன் வாங்க வந்துட்டு நம்மளும் ஒரு நூறு குஞ்சு வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். பார்ப்போம், ஒரு நூறு குஞ்சு கூட போட்டு பார்ப்போம்.
நமக்கு வளருதான்னு பார்ப்போம். அப்படி ஒரு வழியாக நம்ம மொத்த மீனையும் வாங்கி நீட்டாக சேஃபாக காரில் வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ இதில் வந்து உள்ளே இறங்கும்போது இதில் ஒரு போர்டு வச்சுருக்காங்க. நிர்மலா ரப்பர் நர்சரி பக்கத்தில் வந்து அரசு மீன் குஞ்சு வளர்ப்பு பண்ணை பேச்சிப்பாறை அப்படின்ட்டு இங்கே cutla rogu அப்படிங்கிற எல்லா இதுவுமே இருக்குது. ஸோ இந்த டேர்னிங்கோட ஆப்போசிட்டில் தான் எல்லாமே ஃபிஷ் ஃபார்ம்ஸ் இருக்குது. ஸோ அப்படியே இதுக்கு ஒரு டாட்டா போட்டுட்டு அப்படியே நம்ம வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். ஸோ இதை பற்றின மோஸ்ட் டீட்டெயில்டான விஷயத்துக்கு வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ உங்களுக்கு மீன் வளர்ப்பு பற்றி ஏதாவது உங்களுக்கு ஐடியாவோ ஏதாவது மோர் டீட்டெயில்ஸ் தெரியணும்னா மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் வந்து அதுக்கு இது பண்ணுறோம். ஸோ இது பேச்சிப்பாறை டேமோட back side, I mean front side. So அங்கே தான் இருந்து ஸோ பிடிச்ச மீன் எல்லாமே வந்து அப்படி சேஃபாக ஒரு வழியாக வந்து நம்ம கொண்டு வந்துட்டோம் காரில். சரி, நம்மளோட நூறு மீனை என்ன எங்கே விடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அதுக்கு முன்னாடி வந்து சரி ஓகே நூறு வாங்கிட்டு வரும்போது இதில் நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அதனால் மிஸ்டர் ப்ளூ போட்டு கொஞ்சம் இது கொஞ்சம் தனியாக இதை வந்து இது பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். தனியாக வந்து செட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். செட் பண்ணுறதுக்கு வேண்டி நான் தனியாக வந்து குவாரண்டைன் பண்ண போகிறேன் இன்னைக்கு ஃபுல்லாக. ஸோ அதுக்காக ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் என்கிட்ட இருந்துச்சு. ஸோ ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வந்து நம்ம நீட்டாக சின்னதாக ஒரு டெக்கரேஷன் போட்டு ஃபிஷ்ஷோட டெம்பரேச்சர் போட்டு இது பண்ணி செட் பண்ணி நம்மளோட அதோட இன்ஃபெக்ஷன்ஸ் அப்படின்னா மீன் நம்ம எப்போ வாங்கும்போது அதோட இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஜாஸ்தியாக இருக்கும் மீனில். ஏன்னா இது வந்து ஒரு பெரிய ஒரு டேங்கில் கிடக்கிற ஒரு மீன், அதோட பாசி இதெல்லாமே வந்து மீனுக்கு வந்து நிறைய அடி வாங்குறதுக்கு வந்து நல்ல சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால தான் நம்ம ஃபஸ்ட்டு குவாரண்டைன் பண்ணிவிட்டு தனியாக நம்ம ஃபிஷ்ஷஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து இதில் இறக்கி விட்டுட்டோம். அப்புறம் நான் சொன்ன அந்த ஃபிஷ்ஷோட ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வந்து இதுதான். இது வந்து இது வந்து டெட்டான ஒரு மீன். ஸோ இதை பார்த்தாலே தெரியும் இதுக்கு அந்த ஃபிஷ்ஷுக்கு மேலே ஏதோ ஒன்று சின்ன சின்னதாக ஊந்துட்டே இருந்துச்சு. ஸோ அது அதனால தான் நான் வந்து இதை மெயினாக குவாரண்டைன் பண்ணுறதுக்காக நான் முடிவு பண்ணேன். ஸோ கொஞ்சம் குவாரண்டைன் பண்ணி நம்மளோட பெரிய பாண்டில் விடலாம் அப்படின்ட்டு சேஃபாக நெட்டு போட்டேன். ஸோ இது போகிறது பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. சரி, பாய்க்குள்ளே ஆயிரம் மீனை என்ன பண்ண அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எஸ், ஸோ அதுக்கு தான் நம்ம வந்து இந்த டேங்கில் விடுறது. இது கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் லிட்டர் ஒரு ஆள் நீச்சல் குளம் மாதிரி நம்மள்கிட்ட ப்ளே ப்ளேஸ் இருந்துச்சு. நம்ம கசின் வளர்த்துட்ருக்கான். ஸோ அவனுக்காக தான் நம்ம போயிருந்தோம். ஸோ எல்லாமே செட் பண்ணி கொடுத்துட்டு குஞ்சுக்களை பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. பெரிய டேங்கில் வந்து எல்லாமே நீச்சல் அடிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ இதோட அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதுவரை நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். So bye guys. So ஏதாவது உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் அது மாதிரிப்பட்ட விஷயம் ஏதாவது இருந்ததுன்னா மறக்காம கீழே கமெண்டில் சொல்லுங்கள்.